Salem G A Land Market சார்பாக அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தின் அனைத்து பகுதிகளிலும் நிலங்கள், வீடு, வீட்டு மனைகள் வாங்கவும் விற்கவும் தாங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். நிலங்களில் லாபகரமாக முதலீடு செய்வதற்கான ஆலோசனைகளை பெறுவதற்கும் எங்களை தொடர்பு கொள்ளலாம். மேலும் தாங்கள் விற்பனை செய்ய இருக்கும் நிலங்களின் பேரில் அவசர பண உதவி தேவைப்பட்டாலும் எங்களை தொடர்பு கொள்ளலாம். இப்போ நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, விற்பனைக்கு வந்திருக்கிற ஒரு வீட்டு மனையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீட்டு மனை எங்கே அமைஞ்சிருக்குன்னா சேலம் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. சேலம் மாவட்டத்தில் பாகல்பட்டிங்கிற ஊரில் இருக்கிற செயின்ட் ஜோசப் கல்லூரிக்கு மிக அருகாமையில் அமைஞ்சிருக்கு. அதாவது சேலத்திலிருந்து முத்துநாயக்கன்பட்டி போகிற மெயின் ரோட்டில் செயின்ட் ஜோசப் கல்லூரிக்கு பக்கத்தில் மெயின் ரோட்டை ஒட்டி இந்த வீட்டுமனை பிரிவு அமைஞ்சிருக்கு. விற்பனைக்கு வந்திருக்கிற இந்த வீட்டுமனை மெயின் ரோட்டில் இருந்து ரெண்டாவது வீட்டுமனையாக அமைஞ்சிருக்கு. கிழக்கு பார்த்த வீட்டுமனை. வீட்டுமனை பிரிவில் முப்பது அடி அகலத்தில் தார் ரோடு வசதி செஞ்சு கொடுத்துருக்காங்க. வீட்டுமனை மொத்தம் ஆயிரத்தி எட்நூறு சதுரடிகள் கொண்டது. தெற்கு வடக்கா முப்பது அடி அகலமும் கிழக்கு மேற்கா அறுபது அடி நீளமும் கொண்டது. டிடிசிபி மற்றும் ரேரா அப்ரூவல் உள்ள வீட்டுமனை. மேட்டுப்பாங்கான இடத்துல இந்த வீட்டுமனை அமைஞ்சிருக்கு. நல்ல செம்மண் பூமி, தண்ணீர் வசதி தாராளமாக கிடைக்கக்கூடிய பகுதி. வீடு கட்டி குடியிருக்க மிக மிக அருமையான பகுதி. வீட்டு மனையோட விலை பார்த்தோம்னா ஒரு சதுரடி விலை ரெண்டாயிரத்தி எழுநூறுபான்னு சொல்லியிருக்காங்க. இது இறுதியான விலைன்னும் மேலும் விலை குறைக்க வாய்ப்பில்லைன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீட்டு மனையை பிடிச்சிருந்தா இந்த வீட்டு மனையை பற்றி மேலும் தகவல் தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் தெரிகிற ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி.